ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மீசநல்லூர் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் நீர்க்கோளம் பாடத்தில் வரும் ஆவியாதல் நிகழ்வில் நீரின் சுழற்சியை பற்றி ஒரு பாடல் பாட வந்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். மழையே மழையே ஏன் வந்தாய்?
மழை மேகத்தால் மழை மேகத்தால் நான் வந்தேன். மழை மேகமே மழை மேகமே ஏன் வந்தாய்?
காற்றால் மேகங்கள் மோதவே நான் வந்தேன்.
மேகமே மேகமே ஏன் வந்தாய்? காற்று நீர்மந்தை சுழற்றியதால் தூசுடன் சேர்ந்து நான் வந்தேன்.
நீர்மமே நீர்மமே ஏன் வந்தாய்? நீராவி சுருங்கியதால் நான் வந்தேன்.
நீராவியே நீராவியே ஏன் வந்தாய்?
நீரை சூரியன் சூடேற்றியதால் நான் வந்தேன். நீரை சூரியன் சூடேற்றியதால் எது வந்தது? நீரை சூரியன் சூடேற்றியதால் நீராவி வந்தது.
அனைவருக்கும் வணக்கம்.